பள்ளிப்பாளையம் சிக்கன் வைக்க போகிறேன். அதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். சிக்கனை நல்லா பொடியாக நறுக்கிட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ரெடி பண்ணிக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு வெடித்ததுக்கப்புறம் இதில் ஒரு ஒரு பத்து வரமிளகா கிள்ளி, மிளகாயை ரெண்டு ரெண்டாக கிள்ளி விதையெல்லாம் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். இப்போ கடுகு வெடிச்சிட்டு இப்போ இதை சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கழுவி வச்சுருக்க சிக்கனை சேர்த்துக்கலாம்.
வச்சு வேக விடணும். அதில் உள்ள சிக்கனில் உள்ள தண்ணியே அதில் இறங்கி நல்லா வேகும். கொஞ்சம் நேரம் வேகட்டும், அதுக்கப்புறம் பார்த்து கிண்டி விட்டுக்கலாம். இது நம்ம தாளித்து தண்ணியெலாம் ஊற்றலை, ஊற்றாமல் நம்ம தாளிச்ச தாளித்து மூடி வச்சோம் கிண்டி விட்டு. இப்போ அதில் உள்ள தண்ணி இப்படி இந்த பாருங்கள், அதில் உள்ள தண்ணியே எவ்வளோ தண்ணி அதுலேருந்து இறங்கி நிற்கி. இப்போ இந்த தண்ணியிலே அது வேகணும். இந்த சிக்கன் இதுலேயே நல்லா வெந்துடும். நிறைய அதுலேருந்தே தண்ணி ஊறி இருக்குது, அதிலே நல்லா வேகட்டும். இப்போ சிக்கனில் உள்ள தண்ணியெலாம் வற்றிட்டான்னு பார்ப்போம். இப்போ நல்லா சிக்கனில் உள்ள தண்ணியெலாம் வற்றி நல்லா இருக்குது. சிக்கன் வெந்துட்டான்னு பார்க்கணும். சிக்கன் நல்லா வெந்துட்டு, சிக்கன் நல்லா வெந்துட்டு இன்னும் கொஞ்சம் இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் அதில் கிடக்கட்டும். ரெண்டு நிமிஷம் அந்த இன்னும் கொஞ்சம் போட்டு இறக்கிடலாம். சிக்கன் நல்லா வெந்துட்டு இன்னும் ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் போட்டு வேக வச்சு இறக்கிடலாம். ரெண்டு மூணு நிமிஷம் ஆயிட்டு கிண்டி விட்டு நல்லா சிக்கன் நல்லா வெந்துட்டு அதில் இருந்த நல்ல எண்ணெய்லாம் அதில் சேர்ந்து அந்த எண்ணெய் பிரிஞ்சு வருது. தண்ணி பூரா நல்லா வற்றிட்டு சிக்கனும் அதில் இருந்த தண்ணியிலே நல்லா வெந்துட்டு, வேறு தண்ணியே நான் ஊற்றலை, அதிலே நல்லா வெந்துட்டு சரிங்களா. அதிலே நல்லா அந்த எண்ணெய் பிரிஞ்சு வருது. ரெடி ஆகிட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி நம்ம இறக்கிடலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ரெடி ஆகிட்டு சிக்கன் ஆஃப் பண்ணிட்டேன்.